Check. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வ விக்னோ பிரசாந்தை. ஓம் ஸ்ரீ மகாகணபதே நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. மரியாதைக்குரிய எச் ராஜாஜி அவர்களே, நந்தகுமார்ஜி அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களே, இங்கே கூடியிருக்கும் அனைத்து மக்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நான் இந்த மேடைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். வந்துட்டு இருக்கும்போது ஊர்வலமா இந்த பிள்ளையார் வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் டிராஃபிக் நெரிசல் இருந்தது. உடனே எல்லாரும் என்ன இது பண்றாங்க, நெரிசல் டிராஃபிக் எல்லாம் ஒரே கஷ்டமா இருக்கே அப்படின்னு. பின்னாடி திடீர்னு ஒரு ஆம்புலன்ஸ் சவுண்ட் கேட்டது. கேட்ட உடனே நம்மளுடைய சகோதரர்கள் என்ன பண்ணாங்க, இம்மீடியட்டா அந்த வண்டிகள்லாம் ஓரமா ஒதுக்கிட்டு பசங்க இறங்கி போங்க போங்க வழி விட்டாங்க. இது பிள்ளையார் தடை தடை நீப்பார், வாழ வைப்பார் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்து நம்ம சகோதரர்கள் மூலமா காமிக்கிறார் இதெல்லாம். சோ என்ன புரியுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு திருவிழா, இந்த மாதிரி ஒரு ஊர்வலம் அப்படிங்கிறது சில சமயத்துல நம்மளுக்கு கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். பட் ஆனா எல்லாரையும் ஒற்றுமையாய் சேர்ந்து எந்த ஒரு ஜாதி மதம் இல்லாம நம்ம எல்லாம் ஒண்ணு. அந்த ஆம்புலன்ஸ்ல யார் இருந்தாங்க கூட தெரியாது அவங்களுக்கு, இருந்தாலும் நகர்ந்து அது முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இது இந்து சகோதரத்துவத்தை காட்டுது. இது ஒரு விஷயம் இருந்தாலும் நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க வேண்டியதுன்னா, ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒரு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறான் ஒரு முந்தியில. டெய்லி பிச்சை எடுத்துட்டே இருந்தான். அந்த ஊர் மக்கள்லாம் நிறைய பேர் வந்து அவரை பார்த்து பிச்சை போட்டுட்டு போறது உண்டு. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரன் வந்து இறந்து போறான். இறந்து போன உடனே அவருடைய சடலத்தை எடுத்து போகும்போது அவர் ஒரு பொட்டி மேல உட்கார்ந்து இருந்தாரு. அந்த பொட்டியை ஓபன் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சதுன்னா, உள்ள நிறைய பொக்கிஷங்கள், பணம் இருந்தது அதுல. ஆனா அந்த பிச்சைக்காரன் அந்த பொட்டி மேல உட்கார்ந்து பிச்சை எடுத்துட்டு இருந்தான். என்ன காரணம் அப்படின்னா, தான் இருக்கிற இடத்துல என்ன இருக்குன்னே தெரியாம வாழ்ந்து பிச்சை எடுத்து வாழ்ந்து இறந்து போயிட்டான். நாமும் அப்படிதான் இருக்கோம். நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம கலாச்சாரத்தினுடைய சக்தியை தெரிஞ்சிக்காம, அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம புரிஞ்சிக்காம நம்ம வாழ்ந்திருந்தால்தான் ஏதோ நடக்குது, திசை மாறி போய் கொண்டிருக்கோம்.
சோ முதல்ல நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, நம்முடைய கலாச்சாரத்தை புரிந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இது முதல்ல. ரெண்டாவது, கேட்டுட்டு அதை புரிந்து அதை வாழ வேண்டும். இது ரெண்டாவது விஷயம். வாழ்ந்தாதான் நம்ம அனுபவிக்க முடியும் இந்த கலாச்சாரம் சொல்லக்கூடிய விஷயங்களை. இந்த மூணு விஷயம் செய்யாம நம்ம இந்துக்கள்னு சொல்லலாம். இங்க எல்லாம் இந்துக்கள் இருக்கலாம், மற்றவர்களும் இருக்கலாம். பட் இருந்தாலும் நான் இந்த கலாச்சாரத்தில் வாழ்கிறேன் என்றால் எத்தனை கடவுள் இருக்கு நம்ம கிட்ட? இந்து மதத்துல எத்தனை கடவுள் இருக்கு? எத்தனை இருக்கு? ஒன்னா ரெண்டா நிறைய? ஒரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? இந்து கிட்ட ஒரே கடவுள், உருவங்கள் பல. புரியுதுங்களா? ஒரே கடவுள், உருவங்கள் பல. எப்படின்னா ஒரே எலக்ட்ரிசிட்டி எல்லா இடத்துலயும் பரவுற மாதிரி தான் நம்முடைய கலாச்சாரத்துல கடவுள் ஒருவர் எல்லா உருவங்களிலும் வருகிறார். அவரேதான் பகவான் கணேசாவும் சிவனுமாக வைஷ்ணவனுமாக எல்லாமாகவும் அவர்தான் வருகிறார். இப்போ ஒரு தாய் தந்தை, ஐ மீன் தாயா இருக்கும் போது ஒரு பெண் தாயா இருக்கிறாள், சகோதரியா இருக்கிறாள், எவ்வளவு விஷயங்கள். ஆனா ஒரு தாய் ஒரு பெண் பெண் தான். அதே போல கடவுள் ஒருவர் தான், அவர் மற்ற உருவங்கள் எடுக்கிறார். இப்ப பாருங்க, நம்மளுக்கு இதனால்தான் நமக்கு பிரச்சனை வருது. நான் பெரியவனா நீ பெரியவனா, கடவுள் ஒருவர் அப்படின்ட்டா எங்க பிரச்சனை இருக்கு, யார் கூட சண்டை இருக்கு நமக்கு? சோ இந்த விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கல அப்படின்னா நமக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு வேறுபாடு ஏற்பட்டு ஒற்றுமை இல்லாம போயிடும். சோ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்து மதத்தை இந்து கலாச்சாரத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை முதல்ல போய் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அதை வாழ வேண்டும். அதுக்கப்புறமா தான் நம்ம அதை உணர முடியும். யோசிச்சு பாருங்க, பிள்ளையாரை கொண்டு போய் என்ன பண்ண போறோம்? விசர்ஜன் பண்ண போறோம். யோசிச்சு பாருங்க, கடவுளை உருவாக்கிட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு வடிவத்தை நம்ம பார்த்துட்டு கொண்டு போய் நம்ம கரைக்கணும்னா என்ன அர்த்தம் அதுக்கு? என்ன அது கடவுளை கொண்டு போய் நம்ம கரைச்சிட்டோம்னா அந்த உருவம் போயிருமே அப்படின்னா இதுக்கு ஒரு தாத்பரியம் இருக்கிறது. இதை உணராமல் நாம் ஏதோ செய்து கொண்டிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம்? பகவானை நம்ம உருவமாக அவர் காட்சியளித்ததை நாம் ஒரு வழிபாடு செய்கிறோம். மூணு நாள் கழிச்சு, சாதாரணமா பத்து நாள் பண்ணுவாங்க. பத்து நாள் வழிபாடுக்கு அப்புறமா என்ன பண்றாங்கன்னா விசர்ஜன் பண்றாங்க. அப்படின்னா என்ன? அந்த உருவத்தை மண்ணோடு மண்ணாக போகிறது. அந்த உருவம் எப்படி வந்தது? மண்ணிலிருந்து வந்தது. அப்புறமா எங்க போகுது? மண்ணுல போகுது. மண்ணு தான் உண்மை, உருவம் மாறிக்கொண்டே இருக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ நாம் நம் கலாச்சாரத்துல என்ன சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் உருவ வழிபாடு இருக்கிறது. அதுக்கப்புறமா உருவத்தை வழிபட்ட பின் நம் பக்குவம் அடைகிறது நம் மனம். பக்குவம் பெற்ற பின் நமக்கு அந்த உருவம் இல்லைனாலும் பரவாயில்ல, மனசுல பகவான் வந்துட்டாரு. அதனால மனசுல வச்சு பூஜை பண்ற அளவுக்கு பக்குவம் வந்து விட்டது. அந்த பத்து நாள் பூஜை செய்ததுல கடவுள் உருவத்துடன் இருக்கிறார், உருவம் இல்லாமல் இருக்கிறார்னு காமிக்கக்கூடிய இந்த சம்பவம் தான் இந்த விசர்ஜன் அப்படிங்கறத.
சோ இந்து கலாச்சாரத்தில் சொல்லப்பட்ட விஷயங்களை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், வாழணும், உணரணும். இதுதான் நம்மளுடைய விநாயகர் சதுர்த்தியை நாம் கொண்டாடுவதற்கு உண்டான முக்கியமான காரணம். சோ நாம் பகவான் கணேசாவிடம், விநாயகரிடம், பிள்ளையாரிடம் பிரார்த்திப்போம். நம் மனசுல இருந்து அவரு வாழ்ந்தார்னா மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். வாழ்க்கையில தடங்கள் வெளியில இல்ல, மனசுலதான் இருக்கு. அந்த மனசுல இருந்து இந்த தடைகள் போகணும்னா பிள்ளையாரை நம்ம வச்சோம்னா ஞானம் ஏற்பட்டு தடைகள் நீங்கும். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை நாம் பிரார்த்திப்போமாக, பிரார்த்தித்து அவருக்கு பூஜை செய்வோமாக என்று வாய்ப்பு கொடுத்த பெரியவருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வருவோம்.